நடிகர் seshu மாரடைப்பால் வந்து இன்றைக்கி இறந்து போயிருக்கிறாரு. கடந்த ஒரு 10 நாட்கள் முன்னாடியே அவருக்கு வந்து பார்த்தோம்னா மாரடைப்பு வந்தது. 10 நாளாகவே ஹாஸ்பிட்டலில் இருந்தார், ரொம்ப சிகிச்சையெல்லாம் பண்ணாங்க. ஸோ இன்றைக்கி வந்து அவர் இறந்துட்டார். ஸோ seshu யார் அப்படின்னா சொன்ன உடனே நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஆனால் தமிழ் சினிமாவுடைய இந்த நகைச்சுவை அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் நம்ம வைக்கணும் அப்படின்னா seshu வந்து ஒரு மிக சிறந்த ஒரு காமெடியன் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. நிறைய பேருக்கு வந்து எப்படின்னா ஒரு சொன்ன உடனே தெரியாது, ஆனால் ஒரு மோஸ்ட் அண்டர் ரேட்டட் காமெடியன் அப்படி தான் சொல்லணும். மிகப்பெரிய அளவில் வந்து அவருக்கு பட வாய்ப்புகள் வந்து பெருசாக வரலை. இப்போ விவேக் சார் வந்து பார்த்தோம் அப்படின்னா விவேக் சாருக்குன்னு ஒரு டீம் இருக்கும், வடிவேல் சாருக்குன்னு பார்த்தோம்னா வடிவேல் சாருக்குன்னு ஒரு டீம் இருக்கும். இந்த மாதிரி பெரிய பெரிய காமெடியன்ஸ்க்குலாம் வந்து ஒரு பெரிய பெரிய டீம் இருக்கும். ஆனால் seshu வை பொறுத்த வரைக்கும் அவருக்குன்னு ஒரு டீம் பார்த்தோம் அப்படின்னா santhanam, நடிகர் santhanam அவர்களுடைய டீம் தான். லொல்லு சபா காலத்துலேருந்தே வந்து santhanam அவர்கள் கூட வந்து seshu இருக்கிறாரு. ஒரு 90s கிட்ஸாக seshu வை வந்து நம்ம அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம இக்னோர் பண்ணவே முடியாது. லொல்லு சபாவில் வந்து பல கேரக்டர் வந்து பண்ணி அந்த அளவுக்கு வந்து ஒரு நம்ம எல்லாரையும் வந்து சிரிக்க வச்சவர். குறிப்பாக சொல்லணும்னா இந்த மசாலா வாசனையில் அந்த ஒரு வெள்ளை புடவை கட்டிக்கிட்டு இந்த பழைய காந்திமதி அவர்களுடைய அந்த கேரக்டரை எடுத்து பண்ணியிருப்பார். மண் வாசனை படத்தில் காந்திமதி அவர்கள் பண்ண கேரக்டரை இவர் மசாலா வாசனைன்னு பண்ணியிருப்பார். அதெல்லாம் பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாட்டில் அவ்வளோ பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது அவருடைய நடிப்புக்கு. அதுக்கப்புறம் லொல்லு சபாவில் பல கேரக்டர் வந்து பண்ணியிருந்தார். எல்லாமே வந்து அவர் பண்ணது வந்து பெஸ்ட்டு தான் கிட்டத்தட்ட. ஸோ அந்த மாதிரியான ஒரு மிகச்சிறந்த ஒரு நகைச்சுவை ஒரு நடிகர் அப்படின்னு தான் அவரை சொல்லணும். எல்லாருமே வந்து ஜென்ரலாக ஒரு கருத்து சொல்லுவாங்க, இந்த நடிகர் santhanamத்துக்கு எதுக்கு இந்த வேலை, எதுக்கு போய் ஹீரோவாலாம் நடிச்சிட்டு இருக்கிறாரு, தேவையில்லாத வேலை தானே இது, ஒரு 5 படம் நடிச்சாருன்னா அதில் ஒன்று தான் ஹிட் ஆகுது, மீதி எல்லாம் வந்து சரியாகவே போகலை, இப்போ ஒழுங்காக வந்து காமெடியனாகவே நடிச்சிருக்கலாம்ல santhanam, இப்படி வந்து நிறைய பேர் ஒரு கருத்து சொல்லுவாங்க. அதை முன்ன சொன்ன மாதிரி தான் விவேக் சாருக்கு ஒரு டீம் இருக்குது, வடிவேல் சாருக்கு ஒரு டீம் இருக்குது. ஆனால் இங்கே santhanamனு ஒரு நடிகர் ஹீரோவாக நடிக்கிறதுனால தான் லொல்லு சபா டீமே வந்து ஒரு பெரிய அளவில் வந்து வெளியே ஓரளவுக்கு வந்து ஸ்கோர் ஆனாங்க. ஸோ சாமிநாதன் சாரு இது மாதிரியான ஆர்டிஸ்ட்லாம் பெரிய அளவுக்கு தெரிவாங்க. ஆனால் seshu மாதிரியான ஆட்கள்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா santhanam அவர்கள் ஹீரோவாக நடித்ததுனால தான் பெரிய அளவில் வந்து வெளியே தெரிஞ்சார். ஸோ அந்த மாதிரி santhanam ஒருத்தர் வந்து ஒரு ஹீரோவாக லீட் எடுத்து பண்ணதுனால லொல்லு சபா டீமே வந்து பெரிய அளவில் வந்து ஃபேம் ஆனாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா seshuவுடைய படங்கள் இப்போ A1 படத்தில் வந்து பாரிஸ் ஜெயராஜ் இது மாதிரி படங்களெல்லாம் பேசுகிறோம். ஆனால் அப்பத்துலேருந்தே seshu வந்து ஒரு பெரிய ஒரு கேரக்டருக்காக வந்து போராடிட்டு தான் இருந்தார். ஒரு படத்தில் கோடையிடி குமார் அப்படின்னு விவேக் சார் கூட வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார், அவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரீசெண்டான டைம்ஸில் A1 படம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, santhanam அவர்களுடைய படம். அந்த படத்தில் வந்து ஒரு சரியான ஒரு காமெடி, எல்லாருக்குமே வந்து அந்த காமெடி என்ஜாய் பண்ணியிருப்போம். அச்சோச்சோ இவரை ரொம்ப பயங்கரமானவராச்சே, அந்த காமெடிலாம் வந்து தமிழ்நாட்டில் இன்றைக்கி வரைக்கும் அந்த காமெடி வந்து ஒரு ட்ரெண்டில் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு seshuவோட பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். அந்த சாவில் வந்து பார்த்தோம்னா A1 படத்தில் அந்த ஒரு கலெக்டராக ஒரு கேரக்டர் வந்து இறந்துருப்பார். அவர்கிட்ட போயிட்டு கொசுவத்தி எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு கொசு கடி இல்லாமல் நிம்மதியாக தூங்குங்க அத்திம்பேல் அப்படின்னு சொல்லுவார்.
நான்லாம் வந்து சேஷுவோடைய அந்த காமெடி, நான் என் ஃப்ரெண்டெல்லாம் சில பேர் இருக்கிறோம் ஒரு சர்க்கிள், சேஷுவோடைய காமெடியை வந்து அப்படி ரசிப்போம் நாங்கள். அவ்வளோ பிடிக்கும் seshu அவர். அந்த படத்தில் வந்து அப்படி ஒரு காமெடி பண்ணியிருப்பார். அப்புறம் வந்து அந்த வாழைப்பழத்தை வச்சு வந்து லாஸ்ட்டாக குத்திட்டு ஓடுவார் பாருங்கள். சேஷுக்காகவே வந்து A1 படத்தை நான் ரெண்டாவது தடவை போய் பார்த்தேன். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்த படம் வடக்குப்பட்டி ராமசாமி, அந்த படத்தையும் வந்து நான் போய் பார்த்தேன். அதுக்கு முன்னாடி பாரிஸ் ஜெயராஜ்னு ஒரு படம், அதில் வந்து ஒரு ஐயரா வருவார். அவரோட காமெடி வந்து அந்த படத்தில் ஒரு பெரிய ஹைலைட். seshu வந்து ஒரு ஐயரா வருவார், சரியான ஒரு அமக்கலமாக இருக்கும். சட்டை போடுறது கூட காசு இல்லாமல் இருந்தான். நான் தான் மொட்டை போடுற இடத்துல போய் அவனை கூப்பிட்டு போய் விட்டேன். இன்றைக்கி ரசீதுக்கு மேலே மேல்படி வாங்கி சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான், நான் இன்னும் இப்படியே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து புலம்புவார். அந்த காமெடிலாம் வந்து அவ்வளோ ஹைலைட் இருக்கும். santhanam வந்து கல்யாணம் பண்ணுறதுக்காக போவார். அந்த இடத்துல ஒரு சரியான அமக்கலம் இருக்கும். மேலே ரசீது இருந்தால் தான் வந்து பண்ணணும்னு இல்லை அப்படின்ட்டு அந்த 500 ரூபா காசை வந்து வாங்கி அப்படி வச்சிருவார். ஸோ அதெல்லாம் வந்து அவ்வளோ சூப்பரான ஒரு காமெடியாக இருக்கும். ஸோ seshu அவருடைய காமெடியை வந்து நினச்சி இப்போ சிரிக்க கூட முடியல இந்த இடத்துல. ஸோ நல்லா நிறைய இன்னும் எனக்கு என்னென்ன வருத்தம், seshu வந்து இன்னும் பெருசாக நிறைய பேர் வந்து சினி ஃபீல்டில் யூஸ் பண்ணியிருக்கலாம். இப்போ வடக்குப்பட்டி ராமசாமி படத்தில் கூட அவரோட காமெடி, வடக்குப்பட்டி ராமசாமி படம் வந்து முக்கியமாக அந்த படம் வந்து தப்பிச்சதுன்னா அதுக்கு காரணம் சேஷுவும் ஒரு காரணம். அந்தளவுக்கு அவரோட காமெடி அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு சீன்லலாம் வந்து நிழல்கள் ரவி சார் வந்து கட்டி போட்டு அந்த பெட்டில் ஏறி ஒரு அமகலம் வந்து பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து தியேட்டரே வந்து அப்படி சிரிச்சாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். என்ன ஒரு வருத்தம்னா seshu வந்து இன்னும் பெருசாக யூஸ் பண்ணியிருக்கலாம். சுந்தர் சி சார் மாதிரியான டேரக்டர்ஸு, ஹரி சார் மாதிரியான டேரக்டர்ஸ்லாம் அந்த காமெடி ட்ராக்லாம் அவங்க படத்தில் வந்து தனியாக இருக்கும். அது மாதிரியான காமெடி ட்ராக்ல seshu அவர்களை வந்து வச்சு இன்னும் நல்லா பெட்டராக யூஸ் பண்ணி seshu வந்து கடைசி காலம் வரைக்கும் ஏங்கிட்டே தான் இருந்தார். இன்னும் இன்னும் பெரிய ஒரு கேரக்டர் பண்ணணும், இன்னும் நம்ம பேர் சொன்னாலே வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து தெரிகிற அளவுக்கு இன்னும் பெருசாக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு. அது மாதிரி தான் இப்போ ரீசெண்டாக அவருக்கு படங்கள் அமைஞ்சுது. இந்த வடக்குப்பட்டி ராமசாமிக்கு அடுத்து கூட வந்து படங்கள் வந்து அவருக்கு நிறைய கமிட்மெண்ட் வந்தது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவர் வந்து கடைசியில் இறந்து போயிட்டார். ஸோ எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு காமெடியன். நான் உண்மையாக ஹானஸ்ட்டாக சொல்லணும் அப்படின்னா, நான் சின்ன நடிகர் பெரிய நடிகர் இப்படிலாம் வந்து பார்க்க மாட்டேன். எல்லாருமே இங்கே ஈக்குவல் தான். ஒரு நல்ல ஒரு கலைஞன், ஒரு நல்ல ஒரு நகைச்சுவை பார்த்தாலே பழைய லூஸ் மோகன் சார் வந்து எப்படி பார்த்தாலே வந்து அவர் பர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து அழகி படம்லாம் பார்த்துருப்போம். லூஸ் மோகன் அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த மண்ணடி மன்னார் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பண்ணிடுவார். அந்த மாதிரி இருக்கும் seshu அவருடைய பர்ஃபார்மன்ஸு. இப்போ கூட ரீசெண்டாலாம் லொள்ளு சபா வச்சு வச்சு வந்து பார்த்துட்டு இருந்தேன் seshu அவருடைய காமெடிலாம் வச்சு. ஸோ அந்தளவுக்கு எனக்கு seshu ரொம்ப பிடிக்கும். நானும் என் ஃப்ரெண்டெல்லாம் வந்து நினச்சோம், நம்ம சேனல் இன்னும் கொஞ்சம் பெரிய அளவில் க்ரோத் ஆச்சு அப்படின்னா seshu அவர்களை வந்து கண்டிப்பாக நம்ம கூப்பிட்டு இன்டர்வியூ வந்து பண்ணணும். அவர் இருக்கிற இடத்துக்கு நாமளே வந்து இல்லை போய் வந்து நம்ம ஒரு இன்டர்வியூ எடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா போகும்போதே ஒரு செவ்வாழைப்பழம் வாங்கிட்டு போயிட்டு நாங்கள் எவ்வளோ வெப்பன்ஸ் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், நியூக்ளியர் வெப்பனு, AK-47, ஆனால் இந்த செவ்வாழை பழத்தை வச்சே சம்பவம் பண்ணவர் நீங்கள் தான் அப்படின்லாம் வந்து ஒரு இன்டர்வியூ எடுக்கணும் அப்படின்னு நினச்சோம். ஸோ அது மாதிரி வந்து ஒரு சந்தர்ப்பம் seshu அவர்களை மீட் பண்ணுற சந்தர்ப்பம் கிடைக்கல. ஆனால் இப்போ நான் ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், பிப்ரவரி மாதம் வந்து இந்த படம் வடக்குப்பட்டி ராமசாமி படம் வந்தது.
அந்த படம் வந்து பார்த்துட்டு நான் அவரை ப்ரைஸ் பண்ணி தான் நான் அந்த வீடியோவே ஃபுல்லாக வந்து நிறைய இடங்களில் வந்து நான் பேசியிருந்தேன். ஸோ அந்தளவுக்கு வந்து எனக்கு அவருடைய பர்ஃபார்மன்ஸ் பிடிச்சிருந்தது. நான் ஷார்ட்ஸ் எல்லாம் கட் பண்ணி எல்லாம் போட்டிருந்தேன், அவருக்கு ஷேர் பண்ணி விட்டேன், அவருக்கு டேக் பண்ணி. அவரும் வந்து பார்த்துட்டு தேங்க்யூமா அப்படின்னு வந்து ரிப்ளை பண்ணியிருந்தார். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ அந்தளவுக்கு எனக்கு வந்து seshu சாரை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் மீட் பண்ணணும்னு நினச்ச ஒரு மனிதர், ஒரு நகைச்சுவை நடிகர், ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட்டு. நகைச்சுவையும் தாண்டி அவரை வந்து இன்னும் குணச்சித்திர வேடத்திலலாம் கூட யூஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் சமீப காலத்தில் வந்து அதை சிறப்பாக பண்ணது யாரெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்தது நடிகர் santhanam அவர்கள் அண்டு இயக்குனர் மோகன்ஜி. மோகன்ஜி அவர்களை பற்றி சொல்லி ஆகணும்னா பழைய வண்ணாரப்பேட்டை படத்துலேருந்து சேஷுவுடைய ஸ்டஃப்பு தெரிஞ்ச சில பேரில் அவர் ஒருத்தர். பழைய வண்ணாரப்பேட்டை படம், திரௌபதி படம், அவருடைய படங்களெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடம் இருக்கும் seshu அவர்களுக்கு. அந்த அளவுக்கு வந்து சேஷுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தாங்க santhanam சாரும் வந்து மோகன்ஜி அவர்களும். seshu அவர்களுக்கு வந்து இன்னும் பெரிய அளவில் வந்து ஒரு வாய்ப்புகள் இருந்து கிடைச்சிருந்தா அந்த மனுஷன் நிச்சயமாக ஒரு தமிழ் சினிமாவில் அவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு முத்திரை, அவர் பேரை சொன்னாலே வந்து எல்லாரும் சிரிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பர்ஃபார்மராக இருந்திருப்பார். ஸோ seshu அவர்கள் வந்து இன்றைக்கி இறந்து போனது அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஸோ நான் வந்து ஒரு ஃபேனாக, சேஷுவோட ஃபேனாக வந்து நான் ரொம்ப வருத்தப்படுறேன். seshu அவர்களுக்கு வந்து ரெஸ்ட் இன் பீஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தவிர வேறு எதுவும் இந்த இடத்துல வந்து சொல்கிறதுக்கு தோணலை. நல்ல ஒரு கலைஞனை, நல்ல ஒரு நகைச்சுவை நடிகரை, நல்ல ஒரு மனிதரும் கூட அவர் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அப்படி ஒருத்தரை வந்து நம்ம இன்றைக்கி இழந்துட்டோம் அப்படிங்கிறத ரொம்ப வருத்தத்தோடு வந்து எங்கள் சேனல் சார்பாக வந்து நாங்கள் தெரிவிக்கிறோம்.